மாயாண்டி சுவாமிகளின் வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்புடையவர் க இருளப்ப கோணார் ஒரு நேரம் இருளப்ப கோணாருக்கு ஆயுள் வளம் குறைவாக இருப்பதாகவும் அவரது வாழ்வு இருபத்தாறு வயதுக்குள் முடிந்துவிடும் என்றும் சில சில ஜோசியர்கள் அவரிடம் சொல்லியிருந்தார்கள் இதை கேட்டு மனக்கவலையில் இருந்த காலத்தில்தான் ஒருநாள் கீழப்பூங்குடி மிளகாய் சித்தர் என்கின்ற ஞானியை சந்தித்தார் இருளப்பா திரிகால ஞானி ஒருவர் மதுரை பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிறார் கட்டிக்குளம் சுட்டுக்கொள் மாயாண்டி என்பது அவர் பெயர் ஆரப்பாளையம் கோரிப்பாளையம் திருப்பரங்குன்றம் கூடல்மலை போன்ற பகுதிகளில்தான் அவரது நித்திய வாசம் அவரை தேடிப்போய் தரிசனம் செய் உன் வாழ்க்கை சிறக்கும் என்று போனார் மாயாண்டி சுவாமிகளை சந்திப்பதற்கு உதவியவர் மூக்கையா சுவாமிகள் இவர் இருளப்பகோணாரின் உறவினரும் கூட மூக்கையா சுவாமிகளுடன் போய் மாயாண்டி சுவாமிகளை கோரிப்பாளையத்தில் சந்தித்தார் இருளப்பகோணார் திரளான பக்தர்கள் கூடியிருந்த அந்த மடத்தின் சூழ்நிலையை பார்த்ததும் மெய் மறந்தார் இருளப்பகோணார் மாயாண்டி சுவாமிகளின் திருவடிகளை தன்னை சமர்ப்பித்தார் மணக்கும் மலர் மாலைகள் மலைபோல் குவிந்து கிடக்க அவற்றின் இடையில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்தார் சுவாமிகள் மாயாண்டி சுவாமிகள் திடீரென இருளப்ப கோணாரை அழைத்து பேசினார் அவரின் மனக்கவலையை தன் மனக்கண்ணால் அறிந்தார் அவரின் விதி முடிவடையும் நேரம் இதுவல்ல என்பதை உணர்ந்து அவரை கட்டிக்குளத்திற்கு மேற்கே கருப்ப நேந்தலில் தான் உருவாக்கிய தியான மடத்துக்கு இருளப்ப கோணாரை அழைத்துச் சென்றார் மாயாண்டி சுவாமிகள் ஒரு மண்டல காலம் இருவரும் அங்கேயே தங்கினார்கள் விதிப்படி இருளப்ப கோணார் அனுபவிக்க வேண்டிய அவஸ்தைகளை சுவாமிகளே அனுபவித்தார் ஒருநாள் முழுவதும் மூடிய குழிக்குள் குத்துக்காலிட்டமர்ந்து கடும் நிஷ்டியில் அமர்ந்தார் எவரையும் தன் அருகில் வர அனுமதிக்கவில்லை மறுநாள் காலை குழிக்குள் இருந்து வெளியே வந்த மாயாண்டி சுவாமிகள் இருளப்ப கோணாரை பார்த்து சொன்னார் இனி உனக்கு பிரச்சனை இல்லை ஆயுள் வளம் கூடிடுச்சு தயங்காமல் ஆன்மீக பணிகளை செய் என்றார் இதை கேட்டதும் தன் உடலில் ஏதோ புது ரத்தம் பாய்வது போல உணர்ந்தார் இருளப்பகோனார் ஆம் இனி அவரது புது பிறவி அந்த நிமிடத்தில் இருந்து துவங்கியது தன் வாழ்நாளையை நீட்டித்து தந்த மாயாண்டி சுவாமிகளுக்கு தன்னையே என்றென்றும் அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற நன்றிக் கடனால் சுவாமிகளின் இறுதி காலம் வரை அவரை விட்டு நீங்காமல் இருந்தார் இருளப்பகோனார் இருளப்ப கோனார் தன் காலத்தில் திரட்டிய செல்வத்தைக் கொண்டு திருப்பரங்குன்றம் திருக்கூடல் மலையில் நிறைய இடங்களை வாங்கி மாயாண்டி சுவாமிகளின் அறிவுரைப்படி ஆன்மீகம் மற்றும் அறப்பணிகளை பிற்காலத்தில் நடத்தலானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் மாயாண்டி சுவாமிகள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்த காலத்தில் மதுரை கோரிப்பாளையத்தில் சின்னதாக ஒரு மடம் அமைத்து தங்கியிருந்தார் வைகை பாலத்திற்கு அருகே இந்த மடம் அமைந்திருந்தது ஒருநாள் அவ்வழியாக பயணித்த ஒரு ஆங்கிலேய பிரபு சுவாமிகளை சந்தித்து அவரின் சக்தியை புரிந்து கொண்டு அதுவரை முறையான பட்டா இல்லாமல் அங்கே நடந்து வந்த மடத்துக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் தந்தார் இதன் பிறகு காகபுசுந்தர் மலையில் மாயாண்டி சுவாமிகள் பெரிய அளவில் ஆன்மீக பணிகளை துவங்கிய போது இந்த ஆங்கிலேய பிரபுவே பல சந்தர்ப்பங்களில் நேரில் வந்து உதவியிருக்கிறாராம் இந்த ஆங்கிலேய பிரபு என்றில்லை பல ஆங்கிலேய அதிகாரிகள் சுவாமிகளின் அனுகிரகத்திற்கு ஆளாகி உள்ளார்கள் சுவாமிகளின் மகத்துவம் அறியாமல் அவரை அவமதிப்புக்கும் கேலிக்கும் உள்ளாக்கிய சில வெள்ளக்கார அதிகாரிகள் கூட இவரது சித்து வேலைகளை புரிந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள் அருளாசையும் பெற்றிருக்கிறார்கள் மாயாண்டி சுவாமிகளின் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் எண்ணற்றவை மதுரைக்கு அருகே சிறு கிராமத்தில் ராமசாமி என்ற அந்தனர் தன் இல்லத்தாலுடன் வசித்து வந்தார் இந்த தம்பதிக்கு ஒன்பது குழந்தைகள் ஒருநாள் இவர்கள் இல்லத்துக்கு எழுந்தருளினார் மாயாண்டி சுவாமிகள் தம்பதியரை ஆசிர்வதித்து உங்களுக்கு பத்தாவதாக ஒரு பிள்ளை பிறப்பான் உலக மேன்மையடைவதற்கு வேள்விகள் பல செய்வான் மாதா புவனேஸ்வரியின் அருளை பூரணமாக பெறுவான் அவன் சிறு பிராயம் வரை அவன் உங்களுடன் இருப்பான் பிறகு அவன் இந்த உலகத்துக்கே சொந்தமாவான் அவனுக்கு சுப்பிரமணியம் என்ற பெயர்வை என்று சொல்லிப் போனார் அதன்படி ராமசாமி தம்பதிக்கு பத்தாவது பிள்ளையாக பிறந்த சுப்பிரமணியனே ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகளானார் மாயாண்டி சுவாமிகளின் திருவாக்குப்படி மாதா புவனேஸ்வரியின் அருளுக்கு பாத்திரமானார் சேலம் புதுக்கோட்டை சென்னை சோழையூர் போன்ற இடங்களை ஸ்கந்தாசிரமம் அமைத்து மாபெரும் வேள்விகளை நட சித்தியானதை பக்தர்கள் அறிவார்கள் காசு கொடுத்து இவன் பேச்சை உலகமே கேட்கும் என்று மாயாண்டி சுவாமிகளை ஆசீர்வதித்த சிறுவன்தான் பிற்காலத்தில் கிருபானந்த வாரியாரானார் இந்த நன்றியை மறக்காத வாரியார் சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சுவாமிகளின் குருபூஜையில் கலந்து கொண்டு அவரது சிறப்புகளை கூட்டத்தான் மத்தியில் சிலாகித்து பேசினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி இருளப்ப கோணார் உட்பட்ட தன் பக்தர்களிடம் தன்னுடைய ஸ்தூல உடலுக்கான நேரம் இந்த பூமியில் நிறைவடையப் போவதாகவும் தான் இன்னும் சில மாதங்களில் சமாதியடையப் போவதாகவும் தெரிவித்து தன் ஸ்தூல உடல் மறைந்தாலும் தன் சூட்சம சரீரத்தோடு மேலும் பல ஆண்டுகள் இந்த மலையில் வசிக்கப் போவதாகவும் தெரிவித்தார் அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி ஈரப்ப கோணாரின் இடது தோளில் சாய்ந்து தன் ஸ்தூல உடலில் இருந்து வெளியேறினார் திருக்கூடல் மலையடிவாரத்தில் மாயாண்டி சுவாமிகளின் திருவுடல் சமாதிப்படுத்தப்பட்டது அவரின் பரமகுருவிடம் இருந்து குருவிடம் வந்து பின் தன்னிடம் இருந்த மாயாண்டி சுவாமிகளின் சூட்டுக்கோளை மாயாண்டி சுவாமிகளின் சமாதி கோவிலில் இன்றும் தரிசிக்கலாம் மாயாண்டி சுவாமிகளின் சமாதி கோவிலில் ஒரு தனித்துவம் உள்ளது பொதுவாக அடக்கம் செய்யப்படும் யோகிகளின் சமாதிக்கு மேலே சிவலிங்கமே பிரதிஷ்டையாகி இருக்கும் ஆனால் மாயாண்டி சுவாமிகளின் சமாதிக்கு மேலே விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார் மாயாண்டி சுவாமிகளின் காலத்துக்குப் பிறகு இருளப்பகோணார் சுவாமிகளின் விருப்பப்படி பல திருப்பணிகளை செய்துள்ளார் மாயாண்டி சுவாமிகள் எப்போதும் திருக்கூடல் மலையை பழனிக்கு நிகரான மலை என்று கூறுவாராம் அதனால் மலைக்கு மேலே ஸ்ரீ தண்டாயுதவாணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக தினத்தன்று பிரதிஷ்டை செய்துள்ளார்கள் தவிர இந்த மலையில் குடிகொண்ட உற்சவர் ஸ்ரீ நவநீத பெருமாள் ஆடி பௌர்ணமியை வருடா வருடம் மானாமதுரை வரை வளம் செல்வார் சுமார் இருநூத்தி ஐம்பது கிராம மக்கள் இந்த தரிசனத்தில் திளைப்பார்கள் சுவாமிகளின் சுட்டுக்கோளும் ஜோதியுடன் இந்த யாத்திரையில் செல்லும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமத்தில் தங்கி கோலாகலமான வரவேற்பு கொடுக்கப்படும் இந்த வைபவம் தென்மாவட்ட மக்களுக்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதம் மதுரை திருப்பரங்குன்றம் தியாகராஜர் பொறியியல் கல்லூரி நிறுத்தத்தில் இறங்கிக் கொண்டு அங்கிருந்து பத்து நிமிடம் நடந்தால் காகபூசுந்தர் மலை வந்துவிடும் இங்குதான் கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகள் மற்றும் சோமப்பா சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது மதுரைக்கு செல்லும் பக்தர்கள் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த பீடம் இது நன்றி